என்ன அவன் ஆக்சிடெண்ட் பண்ணியிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்.
என்ன ஆக்சிடென்ட்டுமா?
அவனும் அவன் ஃப்ரெண்டு ஓரமாக இருந்து இளநீ சாப்பிட்டு இருந்திருக்காங்க. கவர்மெண்ட்டு பஸ்ஸு ஓவர்டேக் பண்ணி வந்து அடித்ததில் அந்த ஸ்பாட்லேயே இவன் இறந்துட்டான். இவன் பின்னாடி ட்வின்ஸ் பசங்க, அதில் ஒருத்தன் செத்து போயிட்டான், ஒருத்தன் இருக்கிறான். அப்போ என்னை கோர்ட்டு கூப்பிட்டாங்க, இது பணம் தரணும். அந்த பையன் ஏழை பையன், இதெல்லாம் அவனுக்கே கொடுத்துரும், எனக்கு பணமே வேணும். அதுக்கப்புறம் தான் வந்து இருந்த சொத்தை பூரா விற்றுட்டேன். வச்சு இந்த ஸ்கூல் எடுத்து அவனுக்கு படிப்பு தான். அவன் காலேஜ்லேயே நம்பர் ஒன். இப்போவும் அவன் சீட்டில் யார் இது பண்ணி வராங்களோ அவங்களுக்கு சத்யா ஸ்கூல்லேருந்து ஒரு பொண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் கேஷ் அவார்டு போகும். படிப்பு தான் எனக்கு முக்கியம், ஏழைங்களுக்கு உதவி பண்ணணும், இது ரெண்டு தான்.
ம்.
அதனால் ஆ அதனால் அம்மா நீங்கள் வந்து பெரிய இந்த இடத்துல எனக்கு பெரிய ஒரு ஆஃபீஸாக கட்டி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ குடும்பத்துக்கு இது கிடைக்கும்.
உங்க பையனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.